ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியாக நாட்டு சர்க்கரையில் சூப்பர் டேஸ்டியான பாசிப்பருப்பு அல்வா தாங்க பார்க்க போகிறோம். இதை வாயில் வச்சோன்னே கரைஞ்சிருங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். செய்யறதும் சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்பவே ஹெல்த்தி கூட. நம்ம பாசிப்பருப்பும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து தான் இந்த அல்வாவை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் தான் சேர்த்துருக்கோம். அதனால குறைவான பொருட்களை வச்சே இந்த அல்வாவை வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டம்ளர் போல் பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் நார்மலாக டீ குடிக்கிற சின்ன டம்ளர் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் போல் பாசிப்பருப்பு எடுத்து பேனில் வந்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு லைட்டாக நிறம் மாறி வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா வந்து வறுபட்டுருச்சு, லைட்டாக நிறம் மாறி வருது, வாசமும் நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாசிப்பருப்பை குக்கருக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ பாசிப்பருப்பை நான் குக்கரில் சேர்த்துட்டேன். இதை நல்லா வந்து ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ பாசிப்பருப்பை தண்ணி சேர்த்து நல்லா வந்து கழுவிட்டேங்க. இதோடவே நம்ம எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ 4 டம்ளர் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துட்டேன். குக்கர் மூடி போட்டு மூடி 4 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. பாசிப்பருப்பு நல்லா மையாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நான் ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். விசில் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். வெந்து வந்த பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றி லைட்டாக நீங்கள் வந்து அடிச்சு எடுத்துக்கிறதுனால அடிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மத்து வச்சு கடைஞ்சிக்க போறேங்க. பாசிப்பருப்பை இந்த மாதிரி லைட்டாக மத்து வச்சு ஃபுல்லாக பாசிப்பருப்பே தெரியாத மாதிரி மையாக வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாசிப்பருப்பை நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதுலேயே கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருவோம். இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை வந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ இதே நெய்யிலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவையும் சேர்த்துட்டு நெய்யிலேயே நல்லா வந்து வறுத்து விட்டுருவோம். நெய்யோட நல்லா கோதுமை மாவு மிக்ஸ் ஆகி நல்லா நிறம் மாதிரி வரும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நெய்யோட சேர்த்து நம்ம கோதுமை மாவையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டோம். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதோடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்குது.
இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் நாட்டு சக்கரை வந்து நான் எடுத்திருக்கேங்க. இதில் தூசு மண்ணெல்லாம் எதுவும் இருக்காது, அதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற நாட்டு சர்க்கரையிலையோ இல்லை வெள்ளத்துலேயோ தூசு மண்ணெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு வடிச்சிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்திக்கிட்டேன். ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நான் சேர்த்திருக்கேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா முழுசாக வந்து கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த சூட்டோடையே நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க, நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நெய் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இன்னும் 1 டீஸ்பூன் போல நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்தமாக 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இப்போ நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் அப்படியே கலந்து விட கலந்து விட நல்லா அல்வா பார்த்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நம்மளோட அல்வா பாருங்க, நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதோடவே 2 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியையும் சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் கடைசியாக நான் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நெய்யையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பதமாக இருக்கிற மாதிரி நீங்கள் அல்வா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போடும்போது அப்படியே ஒட்டாமல் விழுகணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. வெள்ளை சக்கரை சேர்க்காம நம்ம இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து செய்யறனால நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் பாசிப்பருப்பு அல்வாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நம்ம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.